ஸோ விஜய் சங்கருக்கு நிறைய ஸ்கோப் இருக்கு. ஏன்னா ஒரு மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேன் நமக்கு பேட்லி தேவைப்படுது. And he also comes up with fast bowling option. ஆனாலும் அவர் ஆப்வியஸ்லி டீமுக்குள்ள இருப்பாரு. அண்ட் நீங்க நல்லா பாத்தீங்க, எப்பெல்லாம் ஆல்ரவுண்டர்ஸ் நிறைய டீம்ல இருக்காங்களோ அப்பெல்லாம் 2020ல கலக்கி. ஸோ அப்படி இருக்கும்போது விஜய் சங்கர் இருந்தா அவர் ஒரு ஆல்ரவுண்டர், தூபே இருந்தா அவருக்கும் அவருக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க போலிங். பட் அவருமே he can bowl fast. Sam Curran உள்ள வருவாரு. பட் சாம் கரன் வர்றதுல ஒரு சின்ன ப்ராப்ளம் நான் என்ன பாக்குறேன்னா, உங்களுக்கு ஓப்பனிங் ஆப்ஷன் வேணுங்கிற பட்சத்துல you have to go for definitely இவர் என்ன சொல்றது கான்வே. அண்ட் ஒன் டவுன் ஸ்ட்ராங்கா இருக்கணுங்கிறதுக்காக ரச்சின் ரவீந்திரா கண்டிப்பா வேணும். ஸோ இவங்க ரெண்டு பேர் நீங்க வச்சிட்டீங்க. நீங்க ஒரு பத்திரானாவோ இல்லைன்னா நீங்க வந்து ஒரு எலிசோ வைக்கிறீங்க அப்படின்னா ஆப்வியஸ்லி உங்களுக்கு ஒரே ஒரு ஸ்பாட் மட்டும் தான் இருக்கும். அந்த ஸ்பாட்ல நீங்க யாரை கொண்டு வரீங்க அப்படின்ற கொஸ்டின் வரும்போது then there is a little bit of confusion there. அதனால எனக்கு தெரிஞ்சு சாம் கரனுக்கு நீங்க ப்ரையாரிட்டி கொடுக்கணும் அப்படின்ற பட்சத்துல கண்டிப்பா ஒரு ஃபாஸ்ட் பாலர் யாரா ஒருத்தரா அவங்க உட்கார வைக்கணும். நான் சொல்றது ஸ்பெஷலிஸ்ட் ஃபாஸ்ட் பாலரை. பட் அதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இப்ப நம்ம டிஸ்கஸ் பண்ணும்போது அந்த ஒரு பாயிண்ட் நம்ம வந்து ஆக்சுவலா கடந்து வந்துட்டோம். என்னன்னா நீங்க சொல்ற அந்த லோயர் டவுன் ஆர்டர்ல செம்மையா ஹிட் பண்ணக்கூடிய எபிலிட்டி சாம் கரனுக்கும் கூட இருக்கு.